Taste Daily. Taste the Daily.
புரட்சித் தலைவரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அதிமுகவினர் புரட்சித் தலைவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். திருப்பூர் வடக்கு தொகுதிக்குட்பட்ட பெருமாநல்லூர் நாள் ரோட்டில் திருப்பூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் திருப்பூர் வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார் தலைமையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு அதிமுகவினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதேபோல தேனி மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் கம்பம் நகராட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான எஸ் டி கே ஜக்கையன் தலைமையில் அதிமுகவினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தேனி மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் முருக்கோடை ராமர் தலைமையில் அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று கண்டமனூரில் உள்ள புரட்சித் தலைவர்களின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதேபோல கள்ளக்குறிச்சி நகர பேருந்து நிலையம், சின்னசேலம் நகர பேருந்து நிலையம் மற்றும் காந்தி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலை மற்றும் திருவுருவ படத்திற்கு கள்ளக்குறிச்சி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மா செந்தில்குமார் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.